வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் Super Singer Season eleven க்கு தெரிவாகி இருக்கிற ஏழு ஃபைனலிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்து பத்து ஃபைனலிஸ்ட் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் யார் என்று சொன்னால் Abraham, Balapriya, Nikhil, Farhan, Saranraj, Dharshana, Meenakshi, Thavaseeli, Dishathana and Benson. இவர்களில் இருந்து ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டாக வந்து நிகிலும், செகண்ட் ஃபைனலிஸ்டாக வந்து டிசாதனாவும், தேர்ட் ஃபைனலிஸ்டாக வந்து Meenakshi யும், ஃபோர்த் ஃபைனலிஸ்டாக வந்து சரண்ராஜும், ஃபிஃப்த் ஃபைனலிஸ்டாக வந்து Thavaseeli யும் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதன் பின் வைல்ட் கார்டு எண்டிலிருந்து ரெண்டு ஃபைனலிஸ்ட் வந்து தெரிவு செய்யப்படுகிறார்கள். ஒரு ஃபைனலிஸ்ட்னு சொல்லி தான் இருந்தார்கள். ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக வந்து ரெண்டு ஃபைனலிஸ்ட் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Super Singer சீசன் லெவன்லேருந்து வெளியேறிய ஏழு போட்டியாளர்கள் வந்து பாடியிருப்பார்கள். அவர்களிலிருந்து இருவர் தெரிவு செய்யப்பட்டு மிகுதியாக வந்து டாப் டென் ஃபைனலிஸ்டில் உள்ள ஐந்து பேருடன் வந்து போட்டி போட்டு பாடி அவர்களிலிருந்து ரெண்டு பேர் வந்து ஃபைனலிஸ்டாக தெரிவு செய்யப்பட்டார்கள். ஏற்கனவே வந்து Super Singer சீசன் லெவனிலிருந்து வெளியேறியிருந்த போட்டியாளர்களிலிருந்து வர்ஷா, கிருத்தை, விக்னேஷ், மனு, பூமணி, கிருஷ்மா, மதுரா இவர்கள் வந்து பாடியிருப்பார்கள். இவர்களிலிருந்து அந்த டாப் டென் ஃபைனலிஸ்டுக்காக தெரிவு செய்யப்பட்ட ஐந்து போட்டியாளர்களிடம் வந்து போட்டி போடுவதற்கான வாய்ப்பு வந்து வர்ஷாக்கும் கிருத்தைக்கும் வந்து கிடைக்கிறது. பின்னர் Abraham, பாலப்பிரியா, ஃபர்ஹான், Dharshana, ஆன் பென்சன் இவர்களுடன் வர்ஷாவும் கிருத்தையும் வந்து போட்டி போட்டு பாடுகிறார்கள். இவர்களிலிருந்து சிக்ஸ் ஃபைனலிஸ்டாக வந்து Dharshana அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டார்கள். செவன் ஃபைனலிஸ்ட் இருக்கா இல்லையான்னு யோசிச்சு கொண்டிருந்த வேளையில் வந்து மிஸ்கின் அவர்கள் என்ன சொல்கிறார் சொன்னால் செவன் ஃபைனலிஸ்டும் இருக்கிறார், அவர்தான் Abraham என்று சொல்லி அறிவிக்கிறார்கள். இந்த ஏழு போட்டியாளர்கள் வந்து ரொம்ப சூப்பரான பாடல்கள். முதல் முதலாக Super Singer வரலாற்றிலே வந்து ஏழு ஃபைனலிஸ்ட் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சீசன் இதுதான். இவர்களிலிருந்து வின்னராக யார் வருவார், ரன்னராக யார் வருவார் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்தவும். என்னை பொறுத்தவரையில வின்னர் ரன்னருக்கான வாய்ப்பு வந்து சாதனா, Saranraj, Thavaseeli இந்த மூவரிலிருந்து winner, first runner up, second runner up வருவார்கள். இந்த சீசனுடைய கோல்டன் வாய்ஸாக வந்து Meenakshi அவர்கள் வந்து தெரிவு செய்யப்படுவார் என்று நினைக்கிறேன்.
இந்த Super Singer சீசன் லெவனில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் என்பதை வந்து கொமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.